வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் பிப்ரவரி மாத ராசி பலன்கள், அதாவது பன்னெண்டு ராசியினருக்கும் தனித்தனியாக காணொலி செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் மிதுன ராசியினருக்கு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் விரும்பும்படியான வேலைகள் கிடைக்கும். அவர்கள் மிதுன ராசியினர் முயற்சிக்கும் விரும்பும்படியான வேலைகள் கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சியுறுவர். படிக்கும் மாணவர்கள் நல்ல திறமையுடன் படித்து கல்வியில் நல்ல உயரிய தேர்ச்சி பெறக்கூடும். அதனால் படிக்கும் மாணவர்களுக்கிடையே மகிழ்ச்சி நிலவும். பதவி உயர்வு, இடமாறுதல், பணியில் முயற்சி செய்பவர்களுக்கு இந்த மாதம் சாத்தியப்படும். புதிய கடன் சிலர் பெற்று அவர்களுக்கு இருக்கும் செலவுகளுக்கு சரி கட்ட ஈடுகட்ட புதிய கடன், நகை கடன் சிலர் பெறக்கூடும். வழக்கு, ஆரோக்கியம் இவற்றில் நல்ல கவனம் தேவை. நல்ல உடல் ஆரோக்கியம் பேண மருத்துவரை அணுகி நல்ல ஆலோசனை பெறுவது சிறப்பு சேர்க்கும். புதிய உங்களுடைய தொழில் வியாபாரங்களில் புதிய அணு அணுகுமுறை உங்களுக்கு நல்ல வெற்றியை கொண்டு வந்து தரும். மூத்தோர், பிறமொழி பேசுபவர், இன ஜாதி மக்களிடம் எச்சரிக்கை தேவை. ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். வீண் பழி சிலர் உங்கள் மீது சுமத்தக்கூடும். இதனால் பிரச்சனைகள் அதிகரிக்கும். எனவே அந்நியரிடம் சகவாசம் தவிர்ப்பது நலம் தரும். ஆன்மீக பக்தி நாட்டம் அதிகரிக்கும். அதனால் ஆன்மீக சுற்றுலா, குலதெய்வ வழிபாடு என்று பிரயாணங்கள் செய்து மகிழ்வீர்கள். நல்ல விருந்து கேளிக்கைகள், விரும்பும்படியான உணவு வகைகள், விலை உயர்ந்த ஆடை அணிகலன்கள் சேர்க்கை உண்டாகக்கூடும். நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த மாதம் முதல் சிறப்பு தரும். வெளிநாட்டு வாழ் உறவினர்கள் ஒன்று கூடி சந்தித்து விருந்து கேளிக்கை, விருந்தோம்பல் என்ற நிகழ்வுகளிலெல்லாம் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். நகி நவீன வகை வாகனங்கள் சிலர் வாங்கக்கூடும். புதிய அடுக்குமாடி வீட்டிற்கு சிலர் கிரகப்பிரவேசம் செய்து குடிபெயர்ந்து வாழக்கூடும். சிலர் குடும்பத்தில் பூர்வீக இடம் விட்டு சென்று உல்லாசமாக இருந்து சுற்றுலா, கோயில், ஆன்மீக தலங்களுக்கு சென்று வந்து நிம்மதி தேடுவார். உயர்கல்வி ஆராய்ச்சி படிப்பு, வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு கல்வி முயற்சி செய்பவர்களுக்கு இந்த மாதத்திற்கு பிறகு நிச்சயம் கைகூடும். இளைய சகோதரம் சக பணியாளர்களிடம் வாக்குவாதம் தவிர்ப்பது நலம் தரும். இல்லையேல் வேலையில் சுணக்கம், கடும் சொற்கள் பிரயோகி பிரயோகிப்பதால் வீண் வருத்தமும் சண்டையும் தான் மிஞ்சும். எனவே வேலையில் சுணக்கமும் தாமதமும் உணரப்படும். எனவே இணக்கமாக சென்று அவர்களுடைய கருத்துக்களுக்கு செவி சாய்த்து வேலையை சுலபமாக முடித்து வெற்றி காணுங்கள். சிலர் ஆரோக்கிய உடல் மேம்பாட்டிற்காக சிறிய நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி கூடத்தில் புதிய அங்கத்தினராக சேர்ந்து புதியன கற்று பழகிக்கொண்டு புதியன கற்றும் பழகிக்கொண்டும் ஆரோக்கிய மேம்பாட்டிற்காக எளிய பயிற்சிகளை மேற்கொண்டு வலம் வரக்கூடும். வீடு, வீட் மனைவியின் பேரில் நடக்கும் வியாபாரம், வீடு, மனைவி பெயரில் உள்ள வீடு இவற்றாலெல்லாம் நல்ல லாபங்களும் வியாபார பெருக்கமும் ஏற்பட்டு கையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். அது புதிய முதலீடுகளுக்கு வழிவகுக்கும். மேலும் அதிக பண வரவாய் குடும்ப உறுப்பினர்களின் கல்வி சேவை கல்வி செலவிற்கும் குடும்பத்தில் நடைபெறவிருக்கும் சுப நிகழ்வுகளுக்கும் கூடுதல் வருமானம், கூடுதல் பணப்புழக்கம் கை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு குல குலதெய்வ வழிபாடு குடும்பத்துடன் சென்று வருவதால் தடைபட்டிருந்த சுப நிகழ்வுகள் இனி தங்கு தடையின்றி நடைபெறும். இதனால் குடும்பத்தினர் நிம்மதியுடன் வேலையில் ஈடுபட்டு மகிழ்ச்சி அடைவர். குடும்ப உறுப்பினர்களின் சுப நிகழ்வுகளான நிச்சயதார்த்தம், திருமணம், குழந்தை பேறு, வாரிசு, சொத்து பத்து சேர்க்கை இவற்றிலெல்லாம் நல் நெடுநாளாக இருந்த எண்ணங்கள் ஒவ்வொன்றாக அடுத்தடுத்ததாக பூர்த்தியாகும். சிலருக்கு உயர் பதவிகள் தேடி வரும். நல்ல சமூகத்தில் சமூக சேவை, கோயில் நிர்வாகம் இவற்றில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு புதிய பதவிகளும் அந்தஸ்துகளும் கிட்டி திறம்பட கோயில் நிகழ்வுகளை செய்து முடித்து வலம் வரக்கூடும். காதலில் சிலருக்கு பிரச்சனைகள் தோன்றக்கூடும். இதனால் புதிய பிரச்சனைகள் குடும்பத்தில் வெடிக்கும். கடன், லேவாதேவி இந்த தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்கள் கடுமையாக கராராக உழைத்து வசூல் செய்யக்கூடும். நெடுநாள் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான முடிவுகளை கொண்டு வந்து தரும். இரவு நேர பிரயாணம், வாகனத்தில் உள்ள பழுதுகளை நீக்கி நன்றாக வாகனம் பராமரிப்பு செய்து பாதுகாக்கவும். இவற்றில் எல்லாம் கவன நடை தேவை. தந்தை, மூத்தோர், நல் வழிகாட்டிகள் உங்களுக்கு நல்ல ஆலோசனைகளை வழங்கி உற்சாகப்படுத்துபவர்கள். அவர்களுடைய அவர்களுடைய அனுபவ அனுபவங்கள் உங்களை நல்ல வழிகா வழி நடத்தக்கூடும். இதனால் உங்கள் தொழில் வியாபாரம் சிறப்பு சேர்க்கும்.
மாணவர்கள் கடுமையாக போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி போட்டியிட வேண்டியிருக்கும். அதனால் படிப்பில் கவனம் தேவை. அரசு அரசியல் தொடர்புகளில் எச்சரிக்கை. மாத பிற்பகுதியில் உங்களுக்கு அரசியல் அரசு சார்ந்த வேலைகள் சுமூகமாக முடியக்கூடும். மாத பின்பகுதியில் நீங்கள் எதிர்பார்த்த வேலைகள் அரசியல் ரீதியான அரசு உதவியுடன் அரசியல் ஆதாயத்துடன் உங்களுக்கு செய்து முடிக்கப்படும். விரும்பும்படியான குழந்தைகளுக்கு சுப செலவுகள், விலை உயர்ந்த பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் சுப நிகழ்வுகளுக்காக தேவைகளுக்காக வாங்கி குவிப்பீர்கள். இதனால் குடும்ப உறுப்பினர்களிடையே மகிழ்ச்சி அதிகரிக்கும். வீடு, தோப்பு, விவசாய பண்ணை நிலம், குத்தகை போன்றவற்றெல்லாம் நல்ல லாபம் கிட்டக்கூடிய ஆண்டாக இந்த மா மார்ச் மே இந்த பிப்ரவரி மாதம் முதலே உங்களுக்கு அதற்கான அறிகுறிகள் தென்படக்கூடும். பூர்வீக வீடு, சொத்துக்கள், விவசாய பண்ணை நிலங்கள், இவற்றில் குத்தகை, இவற்றிலெல்லாம் நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய ஆண்டாகவே இது இருக்கும். பேச்சில் உங்களுடைய பேச்சில் ஒரு நல்ல கௌரவம் மரியாதை உண்டாகும் வண்ணம் சமூகத்தில் வலம் வருவீர்கள். கடும் சொற்களை தவிர்ப்பதால் உங்களுக்கு பிறரும் உங்களிடம் அதிக ஈடுபாடுடன் நெருங்கி வந்து உங்களுடன் கருத்து ஆலோசனை கூறுவர். நீங்களும் கூறக்கூடும். நல்ல உழைப்பு நல்ல அதிர்ஷ்டங்களை கொண்டு வரும் ஆண்டாக இந்த பிப்ரவரி மாதம் தொட்டே உங்களுக்கு தெரிய தொடங்கும். அதனுடைய அறிகுறிகள் ஒவ்வொன்றாக தெரிய தொடங்கும். பெண்கள் நல்ல ஒத்துழைப்பு நல்கி உங்களுக்கு தேவையான இடங்களில் சகாயம் செய்து உங்கள் வேலையை சுலுவாக முடித்து கொடுப்பார்கள். நன்றி, வணக்கம்.